பாண்டியன் கடைக்கு போகிறதுக்காக வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஐயோ என்ன இது வண்டி சரியாக ஸ்டார்ட் ஆக மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக குமாரும் வெளியே போகிறாரு. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏய் அரசி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அரசியும் வெளியே வராங்க. உள்ள என்னோட பர்ஸ் இருக்கு போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு தேடுறாங்க. இல்லைங்க பர்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பர்ஸ் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தலையை போட்டு அப்படியே நங்கு நங்குன்னு கொட்டுறாரு. அப்படியே பார்க்குறாரு பாண்டியன், அப்படியே அடிக்கிற மாதிரி வராரு. அப்படியே பார்க்குறாரு குமார். அங்கேருந்து அப்படியே போயிடுறாரு. எதுவுமே பேசவே இல்லை. பாண்டியன் உள்ளே போகிறாரு. அப்படியே உள்ளே போகிறாங்க அரசி. உள்ளே போனோடனே அப்படியே குமார் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன உனக்கு நான் டிஃபன் வைக்கட்டுமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நீ எதுக்குமா எனக்கு டிஃபன் வைக்க போகிற? அதான் ஒருத்தி நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கல, அவளை போய் விடு போ, அவளை கூட்டிகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. ஓ உன் பொண்டாட்டி கையால் நீ சாப்பிட்ணுமோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வராரு. அப்படியே அங்கே அவங்களும் வராங்க. வந்த உடனே அரசிக்கிட்ட சொல்கிறாரு, ஏய் வேடி இட்லி வேடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இல்லை இல்லை வேணாம் வேணாம் இட்லி வைக்காத, வா நம்ம மாடிக்கு போகலாம், நான் ரூம்லேயே சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு போகிறாரு. போயிட்டு இங்கே பாருடி இட்லி குழம்பு எல்லாம் தனித்தனியாக அப்படியே தனித்தனியாக குண்டால எடுத்துகிட்டு வரணும் புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப முடியவே இல்லை. என்னடி இது சாம்பார், சாம்பார் என்னடி கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்க, நல்லா குண்டால எடுத்துகிட்டு வாடி, அப்படியே கொதிக்கணும் போடி, கொதிக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வாடி அப்படின்னு சொல்கிறாரு குமார். போகிறாங்க. போயிட்டு குண்டால வந்து அப்படியே கொதிக்கிற மாதிரி அப்படியே தூக்கிட்டு மாடிக்கு வராங்க. வைக்கிறாங்க. என்னடி இது, இங்கே பாரு எனக்கு எல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும், இது என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாத உன் குடும்பம்னு நினச்சியா? சக்திவேல் குடும்பம்டி, சக்திவேல் குடும்பம். இங்கே பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுடி, நாங்கள் விதவிதமாக சாப்பிடுவோம், எல்லாமே பார்த்து ரசித்து சாப்பிடுவோம்டி அப்படின்னு குமார் சொல்கிறாரு. வைடி இட்லி எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. இட்லியை வைக்கிறாங்க. வச்ச உடனே ஊற்றுடி சாம்பாரை ஊற்றுடி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஊற்றுறாங்க ஒரு கரண்டி. ஏய் இன்னும் கொஞ்சம் எடுத்து ஊற்றுடி, ரெண்டு கரண்டி ஊற்றுறாங்க. நல்லா ஊத்துடி ஊத்துடி ஊத்துடின்னு அப்படியே கத்துறாரு. கத்துறவனையும் அப்படியே கோவமாக வருது அரசிக்கு. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி அப்படி தாண்டி கத்துவேன், இங்கே பாரு உன் அப்பனுக்கு உன்னை தலையில் அடித்தோடனே அப்படியே கோவமாக வருது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அரசிக்கு கோவமாக வருது. எங்கள் அப்பாவை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்படி தாண்டி பேசுவேன், ஊத்துரி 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 சாம்பாரை ஊத்துரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. கோவம் வருது அரசிக்கு. அப்படியே சாம்பார் எடுத்து மூஞ்சில் ஊத்துறாங்க. ஐயோ என்னால் தாங்க முடியல, எனக்கு எரியுதே எரியுதே அப்படின்னு அப்படியே கத்துறாரு. அதை கேட்டோடனே சக்திவேல் எல்லாருமே ஓடி வராங்க. வந்து பார்க்குறாங்க. ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க என் பையனை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் அப்படியே கத்துறாரு. ஐயோ என்னம்மா இது இப்படி சாம்பாரை கொதிக்க கொதிக்க ஊற்றி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. ஐயோ நான் வேணும்னு ஊற்றலை, இவர் தான் சாம்பாரை ஊற்று ஊற்றி என் மூஞ்சில் ஊற்று ஊற்றுன்னு இவர் தான் சொன்னார். புருஷன் சொன்னால் கேட்கணும்ல, அதனால தான் நான் ஊற்றிட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. ஐயோ என்னடா இது இப்படி எரிய போதுடா, ஐயோ வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவுறாங்க. ஐயோ எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எரிச்சல் தாங்க முடியலமா, எல்லா இடத்துலையும் எரியுதுமா, பயங்கரமாக எரியுதுமா அப்படி கத்துறாரு.
என்னடி என்ன அரசி இது, என்னதான் இருந்தாலும் அவன் சொன்னா நீ கேப்பியா, அதுக்காக இப்படியா ஊற்றி வைப்ப, அதுவும் கொதிக்கிற சாம்பாரை அப்படின்னு சொல்லி பாட்டி எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க. அரசி அரசி அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்னங்க என்னங்க உங்களுக்கு ரொம்ப எரியுதா ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நடிக்காத, நீ ரொம்ப நடிக்காத, வேணும் தானே என் பையன் மேலே இப்படி ஊற்றி வச்சிருக்க, என்ன என் பையன் மேலே உனக்கு அவ்வளோ காண்டா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. ஐயோ மாமா என்னங்க மாமா இப்படி பேசுகிறீங்க, நான் லவ் பண்ணி அவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவரை போய் நான் இப்படிலாம் பண்ணுவேனா, அவர் தான் சொன்னார் ஊத்துடி சாம்பார் என் மூஞ்சில் ஊத்துடி அப்படின்னு சொல்லிட்டு. புருஷன் சொன்னால் கேட்கணும்ல மாமா, அதனால தான் மாமா நான் கேட்டேன் அப்படின்னு அரசி அப்படின்னு நடிக்கிறாங்க. மனசுக்குள்ளே அப்படியே சிரிக்கிறாங்க. உனக்கு வேணும்டா, எங்கள் அப்பாவை பற்றிய தப்பாக பேசுகிற, உன்னை சாகடிச்சிருவேன், நான் இங்கே இருக்கிறதே உன்னை கொடுமைப்படுத்துறதுக்கு தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அரசி அப்படி.